Bigg Boss season 7ல் இதுக்கு முன்னாடி எவிக்டான கண்டஸ்டன்ஸ்லாம் இப்போ வந்து ஃபினாலே வீக் அப்படின்றதுனால மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நேற்றுக்கு ஜோவிகா வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அவங்க போயிட்டு தினப்புறமா மாயா கிட்ட போயிட்டு வெளியில் வந்து புள்ளி கேங் அப்படிங்கிறது போலாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அர்ச்சனாவை புள்ளி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேங்கை எவ்வளோ பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்துட்டு அவங்க உங்ககிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது, அதுக்கப்புறமா உங்களை கட்டி பிடிச்சி தூங்குறது, இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு புள்ளியோட தான் இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ண விரும்புகிறாங்களா, இந்த மாதிரி கட்டி பிடிச்சி தூங்குறதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்றது போல் ஜோவிகா மாயா கிட்ட போய் கொளுத்தி போட, அதுக்கப்புறமா சரி சரி நான் போய் அர்ச்சனா கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் போய் அர்ச்சனா கிட்ட நானும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி நான் வந்து பல்பு வாங்கினதான் மிச்சம். எல்லா வாரமும் எனக்கு பயங்கர அடி விழுந்துச்சு. அதனால தான் நான் வந்து அமைதியாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் இப்போ பொறுத்துட்டு போயிட்டுருக்கிறேன். உங்களோட எனக்கு வந்து உண்மையான அன்பெல்லாம் என்னால் காட்ட முடியல. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து புள்ளி கேங் அப்படின்லாம் சொல்லி என் பேரை ரொம்பவே நீங்கள் டேமேஜ் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்றது போல் அர்ச்சனா கிட்ட போய் மாயா பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் ஜோவிகாவுடைய அம்மா வனிதா போடு பப்ளு அப்படின்றது போல் ஃபயர் எமோஜியெல்லாம் போட்டு நீ நல்ல வேலை பார்த்தா அப்படின்ற மாதிரி ஜோவிகாவை என்கரேஜ் பண்ணுற மாதிரி வனிதா ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருக்காங்க.